வணக்கம் நண்பர்களே, நான் இப்போ மேலூர்ல சுந்தரி டவர்னு தெரியும். அதாவது மதுரை பக்கத்தில் மேலூர், அது பக்கத்தில் சுந்தரி டவருக்கு அதுக்கு ஆப்போசிட்ல அண்ணன் வந்துட்டு கொய்யா பழமும் சப்போட்டாவும் வித்துட்டு இருக்காரு. வேற என்ன வச்சிருப்பீங்க பழம்? லவா பழம் ஆடி மாசம் வரும். ஓகே, எல்லாருக்கும் எல்லாம் தெரியும். இதுல நான் என்ன சொல்ல போறேன் அப்படின்னா, சப்போட்டா பழம் நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கீங்க, அது சப்போட்டாவில் தெரியாம தெரிஞ்சுங்க. நான் சொல்லலை, இருக்கிற விஷயத்த அப்படியே சொல்றேன். கூகுள்ல இருக்கிறத அப்படியே வாசிக்கிறீங்க. உடல் எடையை கட்டுப்படுத்துதுங்க, உடல்ல தேவையில்லாத கொழுப்பை அகற்ற உதவுகிறது. இதெல்லாம் எப்படி இருக்கு? நான் சொல்லல, அதாவது தலைப்பு மட்டும் தான் சொல்றேன். சர்க்கரையை கட்டுப்பாட்டுல வச்சுக்கிறது செரிமானத்திற்கு நல்லது. அது ஏன் செரிமானத்துக்கு நல்லதுன்றதை ஒரு வாசிக்கிறீங்களா? நார்ச்சத்து, மலச்சிக்கலை, வாய்வு தொல்லை போன்ற பிரச்சனை இருக்கிறவங்க இதை சாப்பிடலான்றாங்க. உடல் சக்தியை அதிகரிக்குது. ஏன்னா கார்போஹைட்ரேட் இருக்கிறதுனால உடல் சக்தியை அதிகரிக்குது. எலும்புகளுக்கு உறுதியா இருக்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணுது. தீங்கு விளைவிக்கும் உயிரணுக்களுக்கு எதிராக செயல்படுது சப்போட்டா. கண் பார்வைக்கு நல்லது, ஏன்னா இதுல விட்டமின் ஏ இருக்கு அப்படின்றாங்க. மன அழுத்தம் குறைக்குமா, அதாவது இயற்கையான இனிப்பு மற்றும் மென்மையான சுவை மூளை சோர்வை குறைத்து மன அழுத்தத்தை குறைக்கிறது. ஏன்னா இது இயற்கையான சுவையை தரனால, இயற்கையான இனிப்பு இருக்கிறனால. ஆனா எச்சரிக்கை, ஒரு நேரத்துல 1 2க்கு மேல சாப்பிடக்கூடாதுன்றாங்க. ஒரு சுகர் இருந்துச்சுன்னா 1 போதும், சுகர் இல்லைன்னா 2 சாப்பிட சொல்றாங்க. அதாவது இந்த ஃபுட் ரிவ்யூனாலே சாப்பிடுன்ற மாதிரி ஒரு ஃபார்மாலிட்டிஸ் கொண்டு வந்தாங்க. உள்ள இருக்கிற கருப்பு விதையை மட்டும் தூக்கி போட்டு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே கழுவிட்டு அப்படியே சாப்பிடுவாங்க. எனக்கு இந்த தோலோட சாப்பிட பிடிக்காது, அப்படியே சாப்பிட்றேன். அடுத்ததான் கொய்யாக்காய். கொய்யா பழம் யார் சாப்பிடலாம்னா சுகர் இல்லாதவங்க கொய்யா பழம் சாப்பிடுங்க. வெயிட்டை கூட்டுன்னு நினைக்கிறவங்க பழம் சாப்பிடலாம். சுகர் இருக்கிறவங்க, செரிமான கோளாறு இருக்கிறவங்க கொய்யா காய் அரைக்காயோட சாப்பிடலாம். ஏன்னா இதுல ஃபைபர் கண்டென்ட் நிறையா இருக்கு. கலோரி மற்ற உணவு கூட கலோரி கம்மியாக தான் இருக்கு, ஆனால் ஃபைபர் நிறையா இருக்கு. ஸோ ஃபைபர் நிறையா நார் சத்து. கொய்யா காயை உங்க அன்றாட உணவுல சப்போட்டாவும் எடுத்துங்க, கொய்யா காயும் டயட்ஸும் எடுத்துங்க. ஃபிட்னஸ்க்கு ரொம்ப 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 ஹெல்ப் பண்ணும். ஞாபகம் வச்சுக்கோங்க. Thank you.